ஜெயேந்திர சரஸ்வதி.
ஜெயேந்திர சரஸ்வதி விஐபிஸ்னாலும் வணங்கக்கூடிய ஒரு தலைவர். எல்லாம் போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு மதிப்பு மிக்க ஒருத்தர் வந்து திடீர்னு போய் ஜெயிலில் கொண்டு வந்து உள்ளே போட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் எப்படி இருக்கும் அவருடைய மனநிலை? நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஜெகத்குரு, நம்ம வந்து இனிமேல் வந்து இருந்தே பிரயோஜனம் கிடையாது, நம்ம ஏன் இருக்கணும் நம்ம இனிமேல்? ஸோ நான் இனிமேல் வந்து உயிரோடே இருக்க மாட்டேன், நான் வணக்கிருந்து உயிர் துறந்துடுறேன், நான் சாப்பிட மாட்டேன் நான் எதுவும் அப்படின்னு வந்து முதல்ல வந்து நின்ன உடனே அதை தான் சொல்கிறார். நான் அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து துறவி, நீங்கள் உங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு உள்ளன்னா வெளியே என்ன ரெண்டும் ஒன்று தான். தப்பு செய்யாத ஒரு ஜகத்துக்கு ஒரு கொண்டு உள்ளே போட்டு அவங்க தான் அவமானம் பண்ணணுமே தவிர நீங்கள் பட தேவையில்லை. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு தண்டனை அனுபவிக்கணும். உங்களுடைய ஜெயில் சாப்பாடு சாப்பிட முடியாது. ஜெயில் சாப்பாடு மனிதர்கள் தானே சாப்பிட்றாங்க, எதையும் சாப்பிட முடியாதுன்றீங்க. என்ன வேணும் உங்களுக்கு? நான் அதெல்லாம் சாப்பிடல, நான் உங்களுக்கு சுகர் பேஷண்ட். ஸோ உங்களை பேஷண்ட்டாக நாங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை கொடுக்குறோம். ஏன்னா காலைல கொஞ்சம் கஞ்சி கேட்பார், மதியானம் ஒரு தயிர் சாதம் புளி சாதம் இந்த மாதிரி ஒரு சாதம், சாயந்தரம் ஒரு சப்பாத்தி ரெண்டு, இவ்வளோ தான் சாதம் வருது மொத்தமே சாப்பாடு.
இதெல்லாம் சலுகைகளா சார்?
ஒரு சலுகையும் கிடையாது. இதெல்லாம் அவருக்கு வந்து உரிமை. premananda கடலூரில் நான் பார்த்தேன். கடலூரில் எங்கிட்ட இருந்தான். அதெல்லாம் வந்து அவன் வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களை செட்யூஸ் பண்ணது. ஸோ எல்லாத்தையும் நேரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இன்ச் பை இன்ச் அவங்க நேரேட் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு 2 லைஃப். அவனுக்கு ஃபஸ்ட்டு டே வந்த உடனே, ஏன்டா உனக்கு இந்த வேலை, உனக்கு ஏன்டா இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நீ, இவ்வளோ அயோத்தனம் பண்ணியிருக்கேன் நீ என்னமோ வந்து உள்ளே வந்து லிங்கமெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லி இடரா பார்க்கலாம் லிங்கம்லாம் அப்படின்னா, இல்லை சார் அதெல்லாம் சும்மா வயிற்று பொழப்பு சார், அதெல்லாம் கொஞ்சம் பணம் ஜாஸ்தி ஆச்சுன்னா திமிரு ஜாஸ்தி ஆகிடுதுல உங்களுக்கு உடம்புல. அப்போ உங்களுக்கு வந்து அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கனால அவன் அதை யூஸ் பண்ணுறான். எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் எவனாக இருந்தாலும் சரி தான், இந்த நாடாளுற ராஜாவாக இருந்தாலும் சரி தான், ஜெயிலுக்குள்ளே வந்தாலும் அக்யூஸ்ட், ஒரே பார்வை தான், குற்றவாளி.
ஸோ இப்போ அடுத்தது சார், ஜெயேந்திர சரஸ்வதி.
ஜெயேந்திர சரஸ்வதி.
ஜெயேந்திரர் அப்போ எப்படி இருந்தது சார் அந்த சூழ்நிலை? ஏன்னா அதுவுமே ஒரு பரபரப்பான நாட்களாக இருந்தது.
ஆமாம், ஜெயேந்திர சரஸ்வதி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல வந்து அவர் வந்து வெள்ளூர் ஜெயிலுக்கு கொண்டு வராங்க. அவர் ஜெயில் வெள்ளூர் கொண்டு வரும்போது அவங்க வந்து ரொம்ப வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு துறவி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆல் ஓவர் the world வந்து மதிக்கப்படக்கூடிய ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவர் அவர். எல்லா விஐபிஸ்னாலும் வணங்கக்கூடிய ஒரு தலைவர் அவர். எல்லாம் போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு மதிப்பு மிக்க ஒருத்தர் வந்து திடீர்னு போய் ஜெயிலில் கொண்டு வந்து உள்ளே போட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் எப்படி இருக்கும் அவருடைய மனநிலை? அவர் துறவியாக இருந்தால் மட்டும் என்ன, அவர் வந்து ரொம்ப வந்து ஷாக்கு.
இல்லை, அது வரைக்கும் மடத்துலையெல்லாம் தப்பு நடக்குமான்ற அளவுக்கு பேச்சுக்கள்லாம் இருந்தது. ஆனால் அது எல்லாத்தையும் மாத்துற மாதிரியான ஒரு நிகழ்வாக இருந்தது.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து ஆனால் வந்து உங்களுக்கு இந்த மர்டர் கேஸில் வந்து உங்களுக்கு வந்து இவங்களை சம்மந்தப்பட்டிருக்காங்களா சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கோர்ட் ரிலீஸ் பண்ணிடுச்சு. அது வேறு விஷயம், விட்டுருங்க நீங்கள். அதில் வந்து இவர் மேலே அக்யூஸ் பண்ணுறதுக்கான காரணங்கள் இருந்துச்சு, போலீஸ் அக்யூஸ் பண்ணாங்க.
அது கோர்ட்டில் வந்து அது சரியாக ப்ரூவ் பண்ண முடியல, அவங்க ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டாங்க. பட் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து சர்டன் திங்ஸ் வந்து அவர் வந்து வரும்போதே வந்து என்ன மனநிலையில் வராருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஜெகத்குரு, நம்ம வந்து இனிமேல் வந்து இருந்தே பிரயோஜனம் கிடையாது, நம்ம ஏன் இருக்கணும், நம்ம இனிமேல் நம்ம ஒன்றுமே தப்பு பண்ணல. அவருடைய நினைவு, அவருடைய கன்டென்ஷன் அது. நான் எதுவுமே தப்பு பண்ணல, என்னை பிடிச்சி ஜெயிலில் கொண்டு வந்து போட்டாங்க. ஸோ நான் இனிமேல் வந்து உயிரோடே இருக்க மாட்டேன், நான் வடக்கு இருந்து உயிர் துறந்துடுறேன், நான் சாப்பிட மாட்டேன் நான் எதுவும் அப்படின்னு வந்து முதல்ல வந்து நின்ன உடனே அதை தான் சொல்கிறார். எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாங்க, என்னால் இருக்க முடியாது இனிமேல் அப்படின்னு அந்த ஒரு ஸ்டேஜில் தான் அவர் வந்து நிற்கிறார் முன்னாலேயே. நான் சொன்னேன் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அக்யூஸ்ட் உள்ளே வரும்போது இந்த மாதிரி மனநிலையில் தான் வருவாங்க பாதி பேர்.
இந்த செக்கிங் ப்ராசஸ் அவருக்கும் உண்டு, எல்லாருக்கும் அதே தான்.
எல்லாருக்கும் செக்கிங் உண்டு.
ஓகே.
ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மனநிலையில் தான் எல்லா பிரிஸ்னஸும் வருவாங்க.
ம்.
நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி இவங்களே உள்ளே வர்றாங்கல்ல.
ம்.
ஆனால் அவங்க வரும்போது நான் அந்த சீஃப் செக்ரட்டரி இந்த பந்தாலே வர போகிறாங்க.
ம்.
கைதின்னு கேட்டிங்கன்னா கைதி மாதிரி தான் உள்ளே வரணும் அவங்க. அவங்களுக்கு வந்து எந்த பந்தாவும் வச்சுட்டு வரமாட்டாங்க.
ம்.
நான் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவன், நான் ஹோம் செக்ரட்டரியாக இருந்தவன் அப்படின்லாம் அவங்க வர முடியாது.
ம்.
அவங்க உள்ளே வரும்போதே அவங்க வந்து ரொம்ப மனம் முடிஞ்சு தான் உள்ளே வருவாங்க.
ம்.
நம்ம ஒன்றும் பண்ணல, நம்மளை வேணுன்ட்டே பிடிச்சி உள்ளே போட்டாங்க, இவ்வளோ அவமானம். இது வந்து ஜெயிலுக்குள்ளே வர்றது பெரிய ஒரு அவமானம் தானே.
ம்.
இது மாதிரி நமக்கு இவ்வளோ பெரிய அவமானம் அழைச்சிருக்காங்க, நம்ம இருக்கணுமா, இதுதான் மனநிலை இருக்கும் எல்லாருக்குமே, அவருக்கு மட்டுமல்ல அது.
ம்.
நான் அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து துறவி, நீங்கள்
ம்.
உங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு உள்ள என்ன வெளியே என்ன ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
உங்களுக்கு வந்து ஆசாம்பாசங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
உங்களுக்கு இவங்க வேணும் அவங்க வேணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உள்ளே மனிதர்கள் தான் இருக்காங்க, உள்ள மிருகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, உள்ள மனிதர்கள் தான் இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் எதுவும் பண்ணலைன்னு சொல்கிறீங்க.
ம்.
பண்ணலைங்கும் போது நீங்கள் வருத்தப்படுறீங்க.
ஓகே.
நீங்கள் பண்ணலைங்கும் போது உங்களுக்கு வந்து அந்த சட்டம் அதை கையாளும் போது நீங்கள் பண்ணலைன்றது சட்டம் அது நிரூபிக்கும் அது.
ஆ. ம்.
அதனால் நீங்கள் இதுக்காக வந்து நான் அதை பண்ணிக்குவேன், அதை பண்ணிக்குவேன், இதை பண்ணிக்குவேன் அப்படின்றதெல்லாம் வந்து முட்டாள்தனமான சமாச்சாரம். அதெல்லாம் செய்யாதீங்க.
ஆ.
நீங்கள் செய்யறதுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
ம்.
நீங்கள் உண்ணாவிரதம் இருந்து உள்ள ஜெயிலில் உள்ள இருந்தீங்கன்னா தப்பு அது.
ம்.
சட்டப்படி அதுக்கு ஒரு தண்டனை இருக்குது.
ம்.
அப்படி வந்து நீங்கள் ரொம்ப இது பண்ணிங்கன்னா நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணிவிடுவோம்.
ம்.
அதனால் நீங்கள் உள்ளே வந்து பட்டினி கிடந்து உயிர் போக்கிக்கலாம், தன்னைத்தானே உயிர் போக்கிக்கலாம்லாம் விட்டுற முடியாது. நீங்கள் உயிரை போக்கிட்டீங்கன்னா என்னையும் சேர்த்து மாட்டிடுவோம் இதில்.
ம்.
அதனால் அதுக்கெல்லாம் நாங்கள் விட மாட்டோம். அதெல்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், ஏன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு. அவமானம், உங்களுக்கு அவமானன்ற பேச்சு இனிமேல் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது அவமானம் கிடையாது.
ம். ஆ.
தப்பு செய்யாத ஒரு ஜகத்துக்கு ஒரு கொண்டு உள்ளே போட்டு அவங்க தான் அவமானம் பண்ணணுமே தவிர நீங்கள் பட தேவையில்லை, இல்லையா?
ம். ம்.
நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு தண்டனை அனுபவிக்கணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இதில் ஒரு பெரிய அவமானம் கிடையாது.
ஆ.
அடுத்தது என்ன வேணும் உங்களுக்கு? நான் பூஜை பண்ணி தான் சாப்பிட முடியும்.
ஆ.
பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க.
ஆ.
என்ன வேணும் உங்களுக்கு? இதெல்லாம் நான் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். பூஜை பண்ணால் பூஜை பண்ணுங்க நீங்கள். அப்புறம் வந்து இந்த இந்த உங்களுடைய ஜெயில் சாப்பாடு சாப்பிட முடியாது. ஜெயில் சாப்பாடு மனிதர்கள் தானே சாப்பிட்றாங்க, அதையும் சாப்பிட முடியாதுன்றீங்க.
ம்.
என்ன வேணும் உங்களுக்கு? நான் அதெல்லாம் சாப்பிடல, நான் வந்து சுகர் பேஷண்ட். ஸோ உங்களை பேஷண்ட்டாக நாங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை கொடுக்குறோம்.
ம். ஆ.
ஏன்னா காலைல கொஞ்சம் கஞ்சி கேட்பார், மத்தியானம் ஒரு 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 தயிர் சாதம், புளி சாதம், அந்த மாதிரி ஒரு சாதம், சாயந்தரம் ஒரு சப்பாத்தி ரெண்டு, இவ்வளோ தான் சாதம் வருது.
ஆ.
மொத்தமே சாப்பாடு,
இதெல்லாம் சலுகைகளா சார்?
ஒரு சலுகையும் கிடையாது.
ஆ.
இதெல்லாம் அவருக்கு வந்து உரிமை.
ஓகே.
நாங்கள் காலையில் கஞ்சி கொடுப்போம்.
ஆ.
காலையில் வந்து நாங்கள் வந்து சோள கஞ்சியோ இல்லை கோதுமை கஞ்சியோ கொடுப்போம். அந்த கஞ்சி தான் அவருக்கும் கொடுக்குறோம். அவர் வந்து எனக்கு ராகி கஞ்சி கொடுங்கம்பாரு, கன்வெர்ட் பண்ணிட்டு ராகியாக கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஓகே.
மதியானம் வந்து சாப்பாடு இருக்குது அவங்களுக்கு.
ம்.
சாப்பாடுக்கு பொரியல், சாம்பார் அது இதெல்லாம் இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
நான் தயிர் சாதம் கொடுங்கன்னா தயிர் ஊற்றி சாப்பாடு கொடுத்துட போகிறோம்.
ம். ஆ.
சாயந்தரம் அதே மாதிரி தான், அவ்வளோதான் சாப்பாடு.
ஆ. இல்ல இது எல்லாருக்குமே அப்படி உண்டான்னு கேட்கிறேன்.
எல்லாருக்கும் கொடுக்க முடியாது.
ஆ.
அவங்க கேட்டாங்கன்னா கொடுக்கலாம் அந்த மாதிரி. But அந்த இதுக்கு அக்கஸ்டம்டாக இருக்கணும், அவங்க சொல்லணும் அவங்க அந்த மாதிரி.
okay. ஆ.
இப்போ ஹாஸ்பிட்டல் டயட், இப்போ வந்து ஒரு பிரிஸ்னர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இந்த டயட் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு பழகணும்னு சொன்னால், அவனை வந்து அவன் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சர்டிஃபை பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கு இந்த டயட் தான் கொடுக்கணும்னா அந்த டயட் தான் கொடுக்கணும். ஹாஸ்பிட்டல் டயட் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு. அவன் அதுக்காக நான் டெய்லி பிரியாணி தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் கொடுக்க முடியாது. அதெல்லாம் கிடையாது. அந்த என்ன சாப்பிட்றானோ அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஃபாரினர் வரான், நான் இந்த சாப்பாடு இதெல்லாம் களிகளெல்லாம் சாப்பிட முடியாது சார், எனக்கு வந்து என்னுடைய டயட் தான், நான் அங்கே யூரோப்பில் என்ன டயட் சாப்பிட்டோம் அதுதான் வேணும்னா அது கொடுக்க முடியாது அது. ஆனால் இந்த பணத்துக்கு எவ்வளோ ரூபாய் இருக்கோ அந்த பணத்துக்கு இந்த அவன் என்ன சாப்பிடுவானோ, ப்ரெட்டோ சீஸோ எக்கோ அது மாதிரி ஏதோ இந்த பணத்தினுடைய ரேட்குள்ளே அவனுக்கு அதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். அது சூப்பனுக்கு அதிகாரம் இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் அவருடைய மனநிலையில மாற்றம் இருந்ததா சார்?
கன்வர்ஷன். அதுக்கப்புறம் ஆமாம், இது சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் அவர் வந்து யோசனை பண்ணார் அவர். அப்புறம் அவருக்கு என்ன தேவைகளோ அதை நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோம். அவரை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் அந்த மாதிரி ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்கன்றதெல்லாம் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் அவர். பட் அதெல்லாம் அதுக்கெல்லாம் எங்களுக்கு வழிக்கு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம் நாங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மனிதர்கள் தான். நாங்கள் டார்ச்சர் பண்ணுறதுக்கோ அவனை அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ எங்களுக்கு தேவைகள் கிடையாது இல்லையா? அவர் அடிக்கிறதுக்கு எதுக்கு எங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
ஆனா சிறைனால அடிப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது. அதுதான் தப்பான ஒரு நோஷன்.
ம்.
இப்போ நான் வந்து இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வர்றதுக்கு ஒரே காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிறைகளை பற்றி வந்து மக்களுக்கு வந்து ஒரு தவறான புரிதல் இருக்குது.
ம்.
ஜெயில்னு அடிப்பாங்க, எதுக்கு அடிக்கணும்னு கேட்குறேன் நான். எங்களுக்கு வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க, நீ வந்து உண்மையை சொல்லுன்னு சொல்லி ரெண்டு அடி போடுவாங்க, அவனை பயமுறுத்துவாங்க. அவங்களுக்கு வந்து அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஏதாவது வந்து மெத்தடு யூஸ் பண்ணி தான் தீரணும் அவங்களுக்கு சில நேரங்களில். ஆனால் எங்களுக்கு அதுக்கு தேவையே இல்லையே. எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு வந்து எகென்ஸ்டாக இருந்தால் சட்டத்துக்கு உட்பட்டு அவன் தண்டிக்கப்படுவான். அவனை நாங்கள் செல்லுலர் லாக்அப் பண்ணுறது. சப்போஸ் வந்து வந்து ஒரு அட்டாக் பண்ண வரான், வயலண்ட்டாக இருந்தான், அப்போ கரெக்டாக ரிட்டாலியேட் பண்ணுவோம். அதெல்லாம் இருக்குமே தவிர அப்போ தான் எங்களுக்கு அது அடிக்க தேவைப்படுமே தவிர சின்ன சின்ன தப்பு பண்ணான்னு கேட்டிங்கன்னா பேரண்டல் தான் எங்களுது. வந்து அடிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கூலில் வாத்தியார் அடிக்கிற மாதிரி தான். தப்பு பண்ணோம்னா ஒரு அடி அடிக்கிற மாதிரி பேரண்ட்ஸ் அடிக்கிறாங்க பாருங்கள், நீ தப்பு பண்ணாதேன்னு சொல்லி ஒரு அடி அடிக்கிறாங்களா, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அவன் இன்ஜூர்ட் ஆகிற மாதிரிலாம் அடிக்க மாட்டோம் நாங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு இன்ஜுரி ஆச்சுன்னா கூட அதுக்கு வந்து எல்லா ஏஜென்சிக்கும் நாங்கள் பதில் சொல்லி ஆகணும், எப்படி அது ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதில் ஹியூமன் ரைட் கமிஷன் வருவாங்க, நிறைய பேர் வாங்க, நிறைய ஆட்கள் இருக்காங்க,
ஆனா இந்த ஒரு பயம் ஜெயேந்திரருக்கு இருந்ததா?
அடிப்பாங்கன்னு.
ஆ.
அவருக்கு ஜெயில்னா உங்களுக்கு வந்து அது மாதிரி தானே இருக்கும் உங்களுக்கு.
அப்படிதான் ஒரு புரிதல். ஆ.
அப்படி தான் ஒரு புரிதல் உள்ளே கொண்டு போய் நம்மளை கொண்டு போய் 100 பேத்துக்குள்ளே நடுவில் விட்டுருவாங்க, நம்மளெல்லாம் அடிப்பாங்க, கலாட்டா பண்ணுவாங்க அப்படின்னுலாம் வந்து அவருக்கு வந்து ஒரு இருந்திருக்கும்.
ஓகே.
அதுதான் அவர் பயந்தார். அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அவரை செக்ரிகேட் பண்ணி தனியாக வச்சுட்டோம். ஏன்னு கேட்டால் அவரை கொண்டு போய் 100 பேத்துக்கு நடுவில் கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் நடுவில் விட முடியாது. அவனுங்க அந்த மாதிரி செஞ்சாலும் செய்வானுங்க. சும்மா கிண்டல் பண்ணணும். நைட் தானே, நைட் ஆனால் அங்கே 24 ஹவர்ஸ் பாராவாக உட்காந்துருக்கிறான் அவன், சும்மா வந்து போய் நோண்டுவான் ஏதாவது. ரெண்டாவது அவர் ஏதாவது பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, உள்ள வெளியே இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே கூட இருந்துச்சு, ஏதாவது பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, பதில் சொல்ல முடியாது நம்ம தான். அதனால் அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நாங்கள் செக்ரிகேட் பண்ணிவிடுவோம். கிளாஸிஃபிகேஷன் ஒன்று இருக்குது எங்களுக்கு. உள்ளே வந்தோம்னா prisoner what type of prisoner அவன் அப்படின்னு அவன் தெரிஞ்சு அவனை நாங்கள் செக்ரிகேட் பண்ணிவிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து சமூகத்தில் ரொம்ப மோசமான ஆட்கள், இவனை கொண்டு போய் நடுவில் மறுபடியும் ஒருத்தவங்க விட்டோம்னு கேட்டால் அவனுங்களை இவங்க எடுத்துருவான், இல்லைன்னா இவனை அவங்க எடுத்துருவான், ரெண்டும் இருக்கு இல்லையா? அதனால் அதெல்லாம் செக்ரிகேட் பண்ணிவிடுவோம். அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான பணி. அது காலையில் அவன் ஜெயிலுக்குள்ளே வந்த ஒரு பிரிசனரை இவனை எங்கே வைக்கணும்னு சொல்கிறது வந்து தீர்மானம் பண்ணுறது தான் முக்கியமானது. அந்த இடத்துல தான் வைப்போம் கொண்டு போய்.
நெக்ஸ்ட் வந்து இவரு பிரேமானந்தா.
premananda கடலூரில் நான் பார்த்தேன்.
ஆ.
கடலூரில் எங்கிட்ட இருந்தான். ஜெயிலுக்குள்ளே அவன் ரொம்ப வந்து காமாக தான் இருந்தான். அவன் வெளியே வந்து எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியாது.
ஓகே. ம்.
பட் அவன் செய்த குற்றங்கள்லாம் வந்து உண்மையானது தான்.
ம்.
அதெல்லாம் வந்து அவன் வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களை செட்யூஸ் பண்ணது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவனுடைய 5000 பக்கம் ரிப்போர்ட்டை வந்து வந்து
ம்.
ஜட்ஜ்மெண்ட்டு.
ம்.
ஸோ எல்லாத்தையும் நேரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இன்ச் பை இன்ச் அவங்க நேரேட் பண்ணியிருக்காங்க. அதை என்கொயரி பண்ண ஜட்ஜு மிஸ் பானுமதின்னு சொல்லிட்டு அவங்க தான் அதை வந்து தண்டனை கொடுத்தாங்க.
ம்.
அவங்க அவனுக்கு 2 லைஃப் அவனுக்கு, ப்ளஸ் வந்து ஃபைன் அதில் வர. உள்ள ஜெயிலுக்குள்ளே அவனது ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஜெயிலுக்குள்ளே அவன் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. அவனுக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்க எவனாவது போய் பிரிசனர் போய் அவனை வந்து என் பசங்களை படிக்கணும் ஹெல்ப் பண்ணுங்கன்னா அவனுடைய ஸ்கூல்ஸ் இருக்குது. அவன் வந்து ஆசிரமம் வச்சுருக்கிறான், ஸ்கூல் இருக்குது, அதில் கூட சேர்த்தி விடுவான். சிலருக்கு வந்து எனக்கு கேஸ் நடத்துறதுக்கும் பணம் வேணும்னு சொன்னால் பணம் ஹெல்ப் பண்ண சொல்லுவான் வெளியூர் மூலிமா. அப்படியெல்லாம் கொஞ்சம் ஜெயில் பிரிசனர்ஸ்க்கெலாம் ஹெல்ப் பண்ணுவான். ஸோ ஜெயிலுக்குள்ளே வந்து அவனுக்கு வந்து நல்ல சப்போர்ட் தான் இருந்துச்சு. பிரிசனர்ஸ்லாம் அவனை லைக் பண்ணாங்க.
ஸோ ஆனா இந்த மாரி சிச்சுவேஷன்ல சார், உங்களுக்கு தெரியும்ல என்ன குற்றத்துக்காக உள்ள வந்திருக்காங்கங்கும்போது, உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குமா? <tsk> ஏன் இப்படியெல்லாம் பண்ண? அப்படின்றத கேட்கலாம். அந்த மாதிரியான உரையாடல்லாம் நடக்குமா?
கேட்பான், ஏன்டா அந்த மாதிரி வந்த உடனே கேட்பான். அது ஃபஸ்ட்டு டே வந்த உடனேயே, ஏன்டா உனக்கு இந்த வேலை, உனக்கு ஏன்டா இந்த மாதிரி பண்ணியிருக்கே நீ, இவ்வளோ அயோத்தனம் பண்ணியிருக்கே நீ, நீ என்னமோ வந்து உள்ளே வந்து லிங்கமெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லி இடர பார்க்கலாம் லிங்கம்லாம்
ஆ. ஆ. ம். ம். எடுத்தாரா சார்?
அப்படின்னா, இல்லை சார் அதெல்லாம் சும்மா வயிற்று பொழப்பு சார், அதெல்லாம் மற்றவங்களை நம்ப வைக்கிறதுக்கு பண்ணுறது சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் டாக்டிக்ஸ் தான் சார், அதெல்லாம்.
ஓகே.
அவன் அப்படியே விபூதி கொடுப்பான்.
ஆ.
இப்படியெல்லாம் சில பேர் பண்ணுவானுங்க அவனுங்க.
எஸ். இல்ல அது வெளிப்படையா இதெல்லாம் சும்மா.
அதெல்லாம் ஜெயில் கம்பிகளுக்குள்ள எந்த மந்திரமா எதுவும் நடக்கவே நடக்காது.
ம்.
எங்களுக்கு நாங்கள் அந்த மந்திர மாயத்துக்கெல்லாம் ஒன்றும் வந்து கட்டுப்பட்ட ஆளும் கிடையாது.
நீங்க கேட்ட உடனே இதெல்லாம் பொய் தான்.
ஆமாம்மா, அதெல்லாம் பொய் தான் சொல்கிறான் அவனு.
ஆ. ஆ.
மக்கள் நம்புகிறாங்க, நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் பணம் ஜாஸ்தி ஆச்சுன்னா திமிரு ஜாஸ்தி ஆகிடுதுல உங்களுக்கு உடம்புல.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கனால அவன் அதை யூஸ் பண்ணுறான்.
ம். ஆனா நீங்க கேட்டீங்களா? எங்க லிங்கம் எடு அப்படின்னு?
ஆமாம்மா, எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் எவனாக இருந்தாலும் சரி தான், இந்த நாடாளுற ராஜாவாக இருந்தாலும் சரி தான், ஜெயிலுக்குள்ளே வந்தானே அக்யூஸ்ட், ஒரே பார்வை தான், குற்றவாளி அவ்வளோதான்.
ஓகே. ம். ஓகே. எஸ்.
அவனை திருத்த மாதிரி குற்றவாளிகளாக தான் திருத்தப்படுவான், அடக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் தான் அடக்கப்படுவான்.
ம்.
அப்படிதான் எங்களுடைய பார்வை, அப்படி தான் இருக்கும்.